அனைவருக்கும் என் பொங்கல் வாழ்த்துக்கள். அனைவருக்கும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கணும். முக்கியமா வந்து விவசாயிங்க வந்து இந்த நாட்டோட முதுகெலும்பு. அவங்க சந்தோஷமா ஹாப்பியா இருந்தாதான் எல்லாரும் ஹாப்பியா இருப்பாங்க. நன்றிங்க, வணக்கம். ஆ ஏப்ரல் ஏப்ரல்.
அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். விவசாயிகள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார் நடிகர் rajinikanth. ரசிகர்களுக்கு rajinikanth அவர்கள் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயலானி. ஜெயலானி, வணக்கம். ரசிகர்களுக்கு rajinikanth அவர்கள் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். இது குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
அம்ருத், தை திங்கள் முதல் நாள் தமிழர் திருநாள் என்று தமிழகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய மக்கள் தற்போது பொங்கல் பண்டிகையை வெகு விமர்சையாக கொண்டாடி வரக்கூடிய சூழ்நிலையில் சென்னை போயஸ் கார்டனில் இருக்கக்கூடிய தனது இல்லத்திலிருந்து நடிகர் rajinikanth தனது ரசிகர்களை சந்தித்து பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். அவர்களை பார்த்து கையசைத்ததும் ஆர்ப்பரித்து ரசிகர்களும் நடிகர் rajinikanthுக்கு பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவிக்கும் விதமாக கோஷங்களை எழுப்பினர். சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட ரசிகர்கள் rajiniயுடைய இல்லத்தின் முன்பாக காலை முதலாகவே குவிந்திருந்தனர். அதிலும் குறிப்பாக சென்னை மட்டுமல்லாது சென்னை பிற மாவட்டங்களில் இருக்கக்கூடிய, தமிழகத்தில் பிற மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மதுரை, தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கர்நாடகா உள்ளிட்ட பிற மாநிலங்களிலும் இருந்தும் கூட ஏராளமான ரசிகர்கள் வருகை தந்து rajiniயை காண்பதற்காக காலை முதலே காத்துக் கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு வருடமும் பொங்கல் உள்ளிட்ட பண்டிகை நாட்களில் ரசிகர்களை சந்தித்து கையசைத்து அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பது என்பது rajini ஒவ்வொரு வருடமும் செய்து வருவார். அந்த அடிப்படையில இன்றைய தினம் பொங்கல் தினமான இன்றைய தினமும் தங்களது ரசிகர் வீடு முன்பாக குவிந்திருந்த ரசிகர்களை சந்தித்து பொங்கல் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய நடிகர் rajinikanth அவர்கள் தொடர்ச்சியாக அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் என்பதாக தனது பேட்டியை தொடங்கினார். அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், குறிப்பாக இந்த நாட்டின் முதுகெலும்பு விவசாயிகள், விவசாயிகள் நன்றாக இருந்தால்தான் நாம் அனைவரும் நன்றாக இருக்க முடியும். எனவே அனைவரும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க வேண்டும் என்பதாக பேட்டியில் தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்லாது சிபி சக்கரவர்த்தி இயக்கத்தில் புதிதாக நடிக்க இருக்கக்கூடிய திரைப்படம் தொடர்பான அப்டேட்டையும் ரசிகர்களுக்கு கொடுத்திருக்கிறார் நடிகர் rajinikanth. குறிப்பாக சிபி சக்கர டான் திரைப்படத்தை இயக்கிய இயக்குனர் சிபி சக்கரவர்த்தி இயக்கத்தில் நடிகர் rajinikanth ஒரு திரைப்படத்தில் நடிக்க இருக்கிறார். அந்த திரைப்படம் வருகிற ஏப்ரல் மாதம் தொடங்க இருப்பதாகவும் இந்த திரைப்படம் மக்களை என்டர்டைன் செய்யக்கூடிய வகையிலாக இருக்கும் என்பதாகவும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில தொடர்ச்சியாக rajinikanthஐ பார்த்த மகிழ்ச்சியில் ஏராளமான ரசிகர்கள் ஆர்ப்பரித்து rajinikanthஐ சந்தித்து கையசைத்து வருகிறார்கள். குறிப்பாக தற்போது இரண்டாவது முறையாக வீட்டின் முன்பாக வந்து நடிகர் rajinikanth அவர்கள் ரசிகர்களை பார்த்து கையசைத்து வருகிறார். அதை பார்த்து ரசிகர்கள் ஆர்வ ஆர்வத்துடன் rajinikanth தை சந்தித்தவாறு பொங்கல் வாழ்த்துக்கள் தெரிவித்தவாறு தாங்கள் இருந்த இடத்திலிருந்தே பொங்கல் வாழ்த்துக்கள் தெரிவித்தவாறு கோஷங்களை எழுப்பி வருகிறார். அதனால் அந்த பகுதி முழுவதுமாகவே இன்ப மகிழ்ச்சி சூழ்ந்த ஒரு பகுதியாக பார்க்கப்படுகிறது. அனைவருமே நன்றாக இருக்க வேண்டும் என்பதாகவும் தமிழக மக்கள் அனைவருக்குமே பொங்கல் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டார் நடிகர் rajinikanth.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஜெயலானி.